வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி ரிஷப ராசி. சுக்கிரனை ராசிநாதனாகவும் கார்த்திகை 3 பாதங்கள், ரோகிணி 4 பாதங்கள், மிருகசீசம் 2 பாதங்களை நட்சத்திரங்களாக கொண்ட நீங்கள் சுய சிந்தனை உள்ளவர்கள், தன் கையில் நிற்க ஆசைப்படுபவர்கள். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் பெருமாளை வணங்கி அவருடைய நல்லாசியை பெற்று உங்கள் நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதத்தை நடத்தும் கிரகமான சூரிய பகவான் ஆகஸ்ட் 17 அன்று உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி 4ஆம் இடத்திற்கு செல்கிறார். ஆகஸ்ட் 17 அன்று உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இடப்பெயர்ச்சியாகிறார். அதுவரை உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நற்பலன்களை வாரி வழங்குவார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டில் ஆகஸ்ட் 21 வரை 3ஆம் வீட்டிலும் அமர்கிறார். இதனால் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவார். 2இல் நிற்கும் குரு பகவானும் நற்பலன்களை வழங்குவார். புத பகவான் முதலில் 2இலும் பின்பு 3இலும் ஆவதால் உங்களுக்கு சாதகமான பலன்களை வழங்குவதிலிருந்து விலகிவிடுகிறார். கேது பகவான் 4இல் அதே போன்றுதான் தொடர்கிறார். 6இல் நிற்கும் சந்திர பகவான், 11இல் நிற்கும் சனி பகவான், 6இல் நிற்கும் சந்திரன் சாதகமே. 10இல் நிற்கும் ராகு பகவான் சாதகமற்று இருக்கிறார். 11இல் நிற்கும் சனி பகவானால் நற்பலன்கள் மிகுந்திருக்கும். 5இல் நிற்கும் செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமான நிலையில் இல்லை. இந்த மாதம் உங்களுக்கு இயல்புக்கும் அதிகமான நற்பலன்கள் நடைபெறும் வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்கள் நிதிநிலையில் இயல்பை விட அதிகமான முன்னேற்றத்தை காணவிருக்கிறீர்கள். நிதி ரீதியான ஸ்திரத்தன்மையை சந்தித்து வருகிறீர்கள். நிதி ரீதியான ஸ்திரத்தன்மையை சாதிப்பீர்கள். உங்கள் இலக்குகளை அடைவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் முழு ஒத்துழைப்பையும் பெறுவீர்கள். குழந்தைகள் செயல்பாடு உங்களுக்கு ஊக்கப்படுத்தும் விதமாக அமையும். உங்கள் திருமண வாழ்க்கை புரிதல்களுடன் காணப்படும். முழுமையான ஒத்துழைப்பை பெறுவீர்கள். வேலை செய்பவர்கள் உங்கள் மேலிருப்பவர்களுடன் முழு ஒத்துழைப்பை நாடுவது நல்லது. உங்களுடைய சிறப்பான பங்களிப்பின் காரணமாக இலக்கை எளிதில் அடைந்து விடுவீர்கள். இடமாற்றம், வேலை மாற்றம் விரும்பியவர்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு அதிக சிரத்தையுடன் இருக்க வேண்டிய காலகட்டம் இது. உங்கள் லாபம் அதிகரிக்கும் என்றாலும் அதிக முனைப்பும் உழைப்பும் தேவைப்படும்.
உங்கள் கீழ் பணிபுரிபவர்களின் முழு ஒத்துழைப்பை பெற வேண்டியது அவசியமாகிறது. கல்வியில் இருப்பவர்கள் அதிக முயற்சி செய்தால் உங்கள் இலக்கை அடைந்து விடலாம். அதற்கு இடையூறாக உங்களை சார்ந்தவர்களே கூட இருக்கலாம். அத்தகையவர்களை தவிர்த்து விடுவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மேம்பட்டதாக இருக்கும். உங்கள் பழைய தொடர் நோய்கள் கட்டுக்குள் இருக்கும். ஆனாலும் சிறிய வகையிலான நோய்கள் வந்து மறையும். அரசியல்வாதிகள் பணத்தை மட்டுமே நம்பியிருக்காமல் மக்களுக்கான உங்கள் பங்களிப்பை அவர்களின் மனதில் பதியும்படி உணர்த்த வேண்டும். உணர்த்த வேண்டிய காலகட்டம். செய்ய வேண்டிய நேரத்தில் பணிகளை முடித்து கொடுத்து, செய்ய வேண்டிய நேரத்தில் பணிகளை எதுவும் செய்யாமல் இருந்துவிட்டு அந்த நேரத்திற்கு பாய்ச்சலை காட்டினால் மக்கள் புரிந்து கொண்டு உங்களை தொடர்ச்சியாக நிராகரித்து விடுவார்கள். தொடர்ச்சியாக மக்களுக்கான சேவைகளை கொடுத்து வாருங்கள். இந்த முறை உங்கள் இலக்குகளை அடைய நிறைய செலவு செய்ய வேண்டியிருக்கும். கலைஞர்கள் என்னதான் உங்களது முழுமையான அர்ப்பணிப்பு உணர்வுடன் பணிபுரிந்தாலும் அது தனி மனித முயற்சி அல்ல, அது ஒரு கூட்டு முயற்சியின் வெற்றி என்பதை கண்டு அறிந்து வைத்திருக்கிறீர்கள். அதற்கு தகுந்தவாறு உங்களை மாற்றிக்கொண்டால் மட்டுமே உங்களால் வெற்றியை நோக்கி நகர முடியும். இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு முற்போக்கான நல்ல நிலைகளை தரும் மாதம் என்றாலும் எல்லா விதத்திலும் சற்று அதிகமான உங்கள் உழைப்பையும் சக்தியையும் செலவு செய்ய வேண்டியிருக்கும். மற்றவர்களின் விமர்சனங்களை கண்டு மனம் தளர்ந்து விடாமல் உங்கள் வழியிலேயே காரியம் மாற்றினால் நன்மைகள் மேலோங்கும். ஏற்கனவே நான் சொன்னது போல் பெருமாளை வணங்கி வாருங்கள். அவருடைய நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கி கொள்ளுங்கள். எல்லா பலமும் நலமும் பெற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.